Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So எங்கள் சேனல்லேருந்து சில அப்டேட்ஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். ஸோ எங்கள் சேனலில் எதனா இன்ஃபர்மேஷன்ஸ் ஆகட்டும், அல்லது உங்களுக்கு ஒரு IMPORTANT QUESTIONS ஆகட்டும், இல்லை இம்பார்ட்டன்ட் குவிஸ் செக்ஷன் ஆகட்டும், இது எல்லாம் இப்போ நாங்கள் எங்களுடைய டெலிகிராம் குரூப்லையும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மறக்காமல் எங்கள் டெலிகிராம் குரூப்புடைய லிங்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை பின் பண்ணி நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு IMPORTANT QUESTIONS வந்து PDF கூட உங்களுக்கு அது மூலமாக தான் இனிமேல் சென்ட் பண்ணப்படும். யூடியூப்ல வந்து பிடிஎஃப்லாம் கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோன்றதை நான் வந்து சொல்லி ஆரம்பிச்சிடுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி, ஓகேங்களா, ஆர்மி வந்து இந்த வருஷம் எப்பப்பெல்லாம் ரேலி வரப்போகுதுன்றது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டாங்க. ஸோ எப்பப்பெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்னை ஏஆர்ஓ சென்னை வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி 2022 தான் வரப்போகுது. அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் தான் வரப்போகுது. ஸோ கோயம்புத்தூர் ரேலி எப்போ வரும் அப்படி இன்டிமேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர், இந்த வருடம் நவம்பர் மந்தே வரப்போகுது. ஸோ அடுத்த வருஷம் ஜனவரி தான் கடைசி. ஸோ அந்த ஜனவரி மந்த் தான் ஏஆர்ஓ சென்னைக்கான NOTIFICATION வரப்போகுது. கோயம்புத்தூர் ரேலிக்கான NOTIFICATION இந்த வருஷம் நவம்பர் மந்தே வரப்போகுது. ஓகே, அதே மாதிரி திருச்சி ஏஆர்ஓ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, திருச்சி ஏஆர்ஓ பத்தி எனி அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வலிமை அப்டேட் மாதிரி. ஸோ அந்த திருச்சி அப்டேட் வந்து இப்போ நாங்கள் கொடுக்குறோம். இந்த வருஷம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி திருச்சி ரேலி வரப்போகுது. ஸோ எல்லாமே பிசிக்கல் எக்ஸாமுக்காக தான் வரப்போகுது. ஸோ கைஸ் don't miss, ஓகேங்களா. இந்த முறை நான் ரேலி போகணும், நான் வந்து இந்தியன் ஆர்மியில சேரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றவங்க, அந்த ஒரு ஆசையில இருக்கிறவங்க எக்காரணத்துக்கு கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர் ரேலியும் சென்னை ரேலியும் பார்ட்டிசிபேட் பண்ற டிஸ்ட்ரிக்ஸ்ல எங்க கொடுத்துருக்கோம். ஸோ சென்னை ரேலியை பொறுத்தவரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வெள்ளூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதே கோயம்புத்தூர் ரேலியை பொறுத்தவரைக்கும் கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, மதுரை, நாமக்கல், நீலகிரி, சேலம், தேனி, கிருஷ்ணகிரி, திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ அவங்களுக்குலாம் டேட் அதிகமாக இருக்கு. ஸோ அவங்க வந்து பொறுமையாக பத்திலிருந்து பிசிக்கல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாமும் சைட் பை சைட் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அடிச்சு உள்ள தள்ளிட்டு போயிடலாம். ஆனா திருச்சி ரேலிக்கு போராடுறவங்க, அதாவது திருச்சி ரேலிக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆகஸ்ட் 21 உங்களுக்கு பிசிக்கல் வரப்போகுது. அதாவது அப்ப திருச்சிராப்பள்ளி, கரூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி, அரியலூர், காரைக்கால் போன்ற அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க தான் வந்து திருச்சி ரேலிக்கு பார்ட்டிசிபேட் பண்ண எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ். உங்களுக்கு ஆகஸ்ட் மந்த் பிசிக்கல் வரப்போகுது. ஸோ நீங்க பிசிக்கலுக்கும் ப்ரிப்பேர் ஆகணும் சைட் பை சைட். அதே நேரத்தில் எதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரிட்டன் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ நீங்க வந்து கைஸ் ரொம்ப மனசுல வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. இன்றிலிருந்தே ப்ரிப்பேர் பண்ணாதான் நம்மளால எளிமையா சாதிக்க முடியும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு ஸோ எங்க அகாடமியில இதற்கான வகுப்புகள் இப்போ வந்து பிசிக்கலுக்கு ஸ்டார்ட் ஆக போக போகுது. ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆக போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டேல இருந்து, ஓகேங்களா, கம்மிங் மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பிசிக்கல் திருச்சி ரேலியில பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்காக பிசிக்கல் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அட்மிஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய அட்மிஷன்ஸை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.